Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு ஜிஎஸ் ஷார்ட்ஸ் தேர்ட்டி செவன்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விளையாட்டு துறை அங்கீகாரம், அதாவது B C C I, Board of Control of Cricket of India. So நம்ம இந்தியாவில் கிரிக்கெட்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு வாரியம், ஓகேவா? கிரிக்கெட் வாரியம் வந்து சில விருதுகளை வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்கு. என்ன விருதுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சி கே நாயுடு வாழ்நாள் சாதனையாளர் விருது. சோ இந்த சி கே நாயுடு என்பவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியன் கிரிக்கெட் டீமுடைய முதல் கேப்டன். அதாவது இந்தியாவில கிரிக்கெட் அணியை உருவாக்கி வந்தக்கூடிய முதல் கேப்டன் யாருன்னா இந்த சி கே நாயுடு அவர்கள் தான். சோ அவருக்கான லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு, அவருடைய பேர் நினைவாக கொடுக்கக்கூடிய இந்த ஒரு அவார்டை யாருக்கு இந்த வருஷம் சிபாரிசு பண்ணி கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம அனைவராலும் மாஸ்டர் பிளாஸ்டர் என்று அறியப்படக்கூடிய சச்சின் டெண்டுல்கர் அவர்களுக்கு தான். சோ சச்சின் டெண்டுல்கர் அவர்கள் தான் இந்த வருடத்திற்கான சி கே நாயுடு வாழ்நாள் சாதனையாளர் விருதை வந்து தட்டி பறிச்சிருக்காரு. சோ சிறந்த வீரரா யாரை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஜஸ்பிரித் பும்ரா. ஓகேங்களா? சோ ஜஸ்பிரித் பும்ரா அவர்களை தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. சோ BCCI சிறந்த வீரராக இந்தியாவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு வீரர் யாருன்னா ஜஸ்பிரித் பும்ரா. சோ சிறந்த வீராங்கனையா யாரை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஸ்மிருதி மந்தனா. சிறந்த வீராங்கனையா யார் தேர்ந்தெடுத்திருக்காங்க? ஸ்மிருதி மந்தனா. சோ போன முறை எஸ்ஐ கொஸ்டின்ல இவர்கள் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்கள் கேட்டிருந்தாங்க. கிரிக்கெட் விளையாட்டுடன் தொடர்புடையவர்கள் ஸ்மிருதி மந்தனா. சோ ஐசிசின்றது இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கவுன்சில், சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் அது. சோ அந்த கிரிக்கெட் கவுன்சில்ல சிறந்த வீராங்கனையா அனபெல் அப்படின்ற ஒருத்தர் தேர்ந்தெடுத்திருப்பாங்க. எனக்கு ஃபுல் நேம் ஞாபகம் இல்ல, அனபெல்ன்ற ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்க ஒரு ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு வீராங்கனை. எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு வீராங்கனை. இந்த ஐசிசி சிறந்த வீரரா தேர்ந்தெடுத்திருக்கிறவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அகைன் நம்மளுடைய ஜஸ்பிரித் பும்ராவை தான். சோ பிசிசிஐலயும் சரி ஐசிசிலையும் சரி ஜஸ்பிரித் பும்ரா தான் சிறந்த வீரரா தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனா பிசிசிஐல சிறந்த வீராங்கனை, அதாவது இந்திய லெவல்ல வந்து சிறந்த வீராங்கனை ஸ்மிருதி மந்தனாவையும், அகில இந்திய லெவல் சர்வதேச லெவல்ல சிறந்த வீராங்கனை அனபெல் அப்படின்றவங்களையும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. சோ இன்னைக்கான ஜிஎஸ் ஷார்ட்ஸ்ல இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. சோ அடுத்த ஷார்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டே இருங்க. Thank you.